இசைஞானி ilayarajaவுடைய மகள் bhavatharini புற்றுநோய் காரணமா நேற்று சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தாங்க. bhavatharaniக்கு கார்த்திக் ராஜா, yuvanshankar raja என்ற சகோதரர்களும் இருக்காங்க. ஏராளமான பாடல்களை இவங்க பாடியிருக்காங்க. அதோட இவங்களுடைய குரலுக்கு ஏகப்பட்ட ரசிகர்களும் இருக்காங்க. bhavatharini 1976 பிறந்திருக்காங்க. இவங்களுக்கு வயசு 47. இசைஞானி மகளா பிறந்ததுனாலேயே இயல்பாவே அவங்களுக்கு இசை மீது ஆர்வம் ஏற்பட்டுச்சு. இதை தொடர்ந்து முறையான பயிற்சி மேற்கொண்டு ilayarajaவுடைய இசையில ராசையா படத்துல இடம்பெற்ற காதல் வானிலை பாடல் மூலமா பாடகியா அறிமுகமானாங்க. எஸ்பிபியுடன் சேர்ந்து பாடிய இந்த பாடல் மெகா ஹிட் ஆனது. இதை தொடர்ந்து தேடினேன் வந்தது படத்துல ஆர்ட்ஸ் மலைக்காற்று பாடலை ஹரிஹரனோட சேர்ந்து பாடினாங்க. இதை தொடர்ந்து பல பாடல்கள் பாடினாலும் டைம் படத்துல ஹரிஹரனுடன் இணைந்து தவிக்கிறேன் தவிக்கிறேன் என்ற பாடலை பாடி அனைவருடைய கவனத்தையும் ஈர்த்தாங்க. அது மட்டும் இல்லாம பாரதி படத்துல இடம்பெற்ற மயில் போல பொண்ணு ஒண்ணு பாடலை பாடி சிறந்த பாடகிக்கான தேசிய விருதும் பெற்றாங்க. அதை தொடர்ந்து அழகி படத்துல ஒளியிலே தெரிவது தேவியா என்ற பாடலை கார்த்திகோட பாடி அசத்திருந்தாங்க. இதை தொடர்ந்து பல சூப்பர் ஹிட் பாடலை கொடுத்தாங்க. அதோட பாடகியா மட்டும் இல்லாம இசையமைப்பாளராகவும் ஜொலிச்சவங்க. தமிழ் மட்டும் இல்லாம தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி படங்களுக்கும் இசையமைச்சிருக்காங்க. மேலும் கொல்லூர் மூகாம்பிகை கோயில் பிரபல பத்திரிகையாளர் ராமச்சந்திரனுடைய மகன் ஆர் சபரிராஜுடன் bhavatharaniக்கு திருமணம் 2005 நடைபெற்றது. சென்னையில சினிமா பிரபலங்கள் பங்கேற்ற திருமண வரவேற்பு நிகழ்ச்சியும் கோலாகலமா நடைபெற்றது. கடைசி வரைக்கும் தன்னுடைய மனைவியை காப்பாற்றணும்னு கணவர் சபரிராஜனும் பல இடங்களுக்கு அழைத்து சென்று சிகிச்சை அளித்து வந்த நிலையில சிகிச்சை பலனளிக்காம காலமானாங்க. மேலும் bhavatharaniக்கு குழந்தை இல்லைனாலும் அவருடைய கணவர் bhavatharaniயை குழந்தை போல பாத்துக்கிட்டாராம். அண்ட் yuvanshankar raja ஒரு விழால பேசினப்ப கூட bhavatharini என்னை விட திறமையானவங்க, அவங்க எல்லாமே முறையா இசையை கத்துக்கிட்டு பாடகியாவும் இசையமைப்பாளராகவும் ஜொலிக்கிறாங்கன்னு சொல்லியிருந்தாரு. அண்ட் bhavatharaniயுடைய மாமா மகள் விலாசினியும் bhavatharini பத்தி என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அவங்க ஏற்கனவே ஒல்லியா இருப்பாங்க, இதுல மேலும் ஒல்லியா இருந்ததுனால நானும் அம்மாவும் பவதா கிட்ட கேட்டப்போ அவங்க டயட்ல இருப்பதா சொன்னாங்க. கார்த்திக் ராஜாவுடைய மனைவியும் கேட்டதுக்கு அவங்க தன்னுடைய உடம்புக்கு ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. கடந்த 1.5 மாசத்துக்கு முன்னாடி அவங்களுக்கு நீர் சத்து கம்மியா இருக்குன்னு அட்மிட் பண்ணோம். அப்போதான் பவதாவுக்கு கேன்சர் என்பதை பரிசோதனையில கண்டுபிடிக்கப்பட்டது. அப்போதான் அவருக்கு கேன்சர்னோ அது 4வது நிலையில இருக்குன்னு பவதாவுக்கு சொல்லப்பட்டுச்சு. இதன் காரணமா தான் yuvanshankar rajaவும் தன்னுடைய சகோதரியை இலங்கையில ஆயுர்வேத சிகிச்சைக்கு அழைத்து போனாரு. அங்கதான் சிகிச்சை பலனளிக்காம இறந்து விட்டதா விலாசினி சொல்லியிருக்காங்க. மேலும் bhavatharini கடந்த சில ஆண்டுகளா புற்றுநோய் பாதிப்பு இருந்தும் அதை வெளியே காட்டிக்கொள்ளாம ரகசியமா அதை மறைச்சு வச்சும் மாநாடு படத்துக்கு பாட்டு பாடுறது, சில படங்களுக்கு இசையமைப்பதுன்னு இயங்கிக் கொண்டிருந்த bhavatharini தன்னுடைய இயக்கத்தை நிறுத்தி கொண்டாங்க.